வணக்கம். ஊக்கமும் ஆக்கமும் தரும் ஒளிக்கதிர் செய்திகள். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது ஒளிக்கதிர் செய்திகள். நல்லூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. மாதவரம் தொகுதி சோழவரம் ஒன்றியம் நல்லூர் ஊராட்சியில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பொன்னேரி வட்டாட்சியர் சோமசுந்தரம் தலைமையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் மு. பிரதாப், மாதவரம் சட்டமன்ற உறுப்பினரும் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளருமான எஸ். சுதர்சனம் ஆகியோர் கலந்து கொண்டு திட்ட முகாமை துவக்கி வைத்தனர். பின்னர் முகாமை ஆய்வு மேற்கொண்டு அரசு அதிகாரிகளின் பணிகளையும் பொதுமக்களின் கோரிக்கைகளையும் கேட்டறிந்து அதிகாரிகளிடம் விரைவாக நடவடிக்கை எடுக்குமாறு கூறினர். பொன்னேரி சார் ஆட்சியர் ரவிக்குமார், சோழவரம் தெற்கு ஒன்றிய செயலாளரும் சோழவரம் ஒன்றிய குழு முன்னாள் துணை பெருந்தலைவருமான மீ. வே. கருணாகரன், ஊராட்சிகளின் மாவட்ட இயக்குனர் யுவராஜ், துணை வட்டாட்சியர்கள் சிவக்குமார், மதன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சாந்தினி, காளியம்மாள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் வருவாய் அலுவலர் முருகேசன், வட்டார மருத்துவ அலுவலர் ஜெயதீபா, கிராம நிர்வாக அலுவலர்கள் இர்ஃபான், ரவீந்திரன், மோனா அபிராமி, பாரதி, ஜெயக்குமார், மின்வாரிய உதவி செயற்பொறியாளர் விஜயகுமார், உதவி பொறியாளர் கமலக்கண்ணன், சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக துணை செயலாளர் துரைவேல், மாவட்ட துணை அமைப்பாளர் பரசுராமன், நல்லூர் ஊராட்சி செயலாளர் லோகநாதன் மற்றும் அரசு அதிகாரிகள், காவல்துறையினர், திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். வணக்கம் அன்பார்ந்த பக்த கோடி பெருமக்களே, செங்குன்றம் அருகே உள்ள பாடியநல்லூர் கிராமத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தில் 83ஆம் ஆண்டு ஆடி மாத தீமிதி திருவிழாவை முன்னிட்டு ஆலயம் சார்பில் ஆலய வளாகத்தில் வருகின்ற 2/8/2025 சனிக்கிழமை முதல் 9/8/2025 சனிக்கிழமை வரை மதியம் மாபெரும் அன்னதானமும், அதேபோல் 8/8/2025 வெள்ளிக்கிழமை முதல் 9/8/2025 சனிக்கிழமை வரை இரவு மாபெரும் சிற்றுண்டி உணவு வழங்கும் நிகழ்ச்சி ஆலய நிர்வாகிகள் S. Prakasam, V. Munusamy, M. Vijayarangam, V. Janakiraman, K. N. Raja, A. Ekambaram, M. Suresh, T. Govindaraj, T. Subramani, V. Saravanan, M. Ellaiyappan, G. Selvam, M. Surender, J. Selvam ஆகியோர் ஏற்பாட்டில் வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. எனவே சுற்று வட்டாரத்தில் உள்ள அனைத்து பக்தர்கள், கிராம பொதுமக்கள் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலய நிர்வாகிகள் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம்.